Hey guys, welcome to my channel. Yes, இதில் இருக்கிற மாதிரியே 10 லட்சம் ரூபா நீங்கள் கொடுத்துட்டு இந்த Honda Fit GP1 model காரை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். 10 லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு மிச்சம் நீங்கள் லீசிங் போட்டுட்டு இந்த காரை நீங்கள் கொண்டு போகலாம். இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோ தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ண பார்த்தீங்கன்னா இப்போவே ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இது கரெக்டாக எத்தனை ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2010ஆம் ஆண்டு 2010 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012ஆம் ஆண்டு 2012 இது ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இப்போ வரையும் இந்த ஹோண்டா ஃபிட் எவ்வளோ கிலோமீட்டர், அதாவது ஜெனூன் மைலேஜ் எவ்வளோ வரையும் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,47,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,47,000 கிலோமீட்டர்ஸ் கரெக்டாக இப்போ வரையும் ஓடி இருக்குது. உங்களுக்கு எல்லா சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இந்த ஹோண்டா ஃபிட் காரில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்மார்ட் கீ வசதிகள் இருக்குது. அதோட ஆட்டோ ஸ்டாப் வசதி இருக்குது. 2 கீ உங்களுக்கு இதோட வரும். டிவிடி வசதி இருக்குது. அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இதில் இருக்குது. அதோட எலோவில் போட்டிருக்கிறாங்க. ரியர் வைபர் மற்றும் சூப்பர் கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் ஜஸ்ட்டு 10 லட்சம் கொடுத்துட்டு நீங்கள் இந்த காரை எடுத்துன்னு போகலாம். மிச்சமெல்லாம் லீசிங். உங்களுக்கு நான் என்ன டோட்டல் ப்ரைஸ்ன்னு சொல்லி வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியர் பலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இந்த கார் பெஸ்ட் கண்டிஷனில் இது விற்பனைக்காக இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் டேமேஜ் இல்லாமல் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்றதில் கட்டாயம் அந்த ப்ரைஸ்லேருந்து அவங்க குறைச்சி தருவாங்க. நீங்கள் போய் நேராக போய் பார்த்து நீங்கள் ப்ரைஸை குறைக்கலாம். இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 65 லட்சம். அவங்க சொன்ன ப்ரைஸ் 65 லட்சம். This is not a fix price. உண்மையாகவே இப்படி ஒரு கார் தான் தேடி கொண்டிருக்கிறோம், ஹோண்டா ஃபிட் கார் தான் தேடுறோம்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இதை விடையும் அவங்க ப்ரைஸ் குறைச்சி தாரேன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ ஒரு இஷ்யூ மேலே உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நேராக போய் பார்த்து இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். கண்டாக்ட் நம்பர் வேணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் நம்பர் தாரேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டு அவங்க சொன்ன ப்ரைஸை விட குறைச்சி கேட்டு நேராக போய் பார்த்து நீங்கள் எடுக்க.